வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்காறு உரிய வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை நமசிவாய மனமொழிமைகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை விண்டுவோம் போற்றியோம் நம சிவாய இன்று பிறந்த நாள் காணும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உமாமகேஸ்வரி தமிழாசிரியருடைய மகன் எம் சூர்யா இலக்கியவியல் மேகலாதேவியின் தம்பி ரவீந்தர் கலையரசியின் அம்மா விஜயலட்சுமியின் அண்ணன் லோகேஸ்வரன் கணிப்பொறித்துறை துளசி பி தமிழ் தமிழ்வாணன் ஆகியோரும் மனநாட்கான அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோ நம சிவாய உடல்நல மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ நம பகையுணர்வுடையோருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோ நம நினைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவர் தாழ்நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றினற்றடியிரு வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் பொருள்கள் என்றும் வாழிய வாழிய வேதி சுற்றம்பலம்